அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துக்களிடமிருந்து எங்களை இரட்சித்தருளும். எங்கள் சர்வேசுராம் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு எந்நேரம்
ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாகக்கடவது.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. தயவுசெய்து அமருங்கள். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புக்கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. நம்பிக்கையாளரின் உள்ளங்களை ஒன்றிணைப்பவரான இறைவா, நீர் கற்றுத்தருவதை உம் மக்கள் அன்பு செய்யவும் நீர் வாக்களிப்பதை விரும்பவும் செய்தருளும். அதனால் மாறி வரும் இவ்வுலக சூழலில் எங்கள் இதயங்கள் உண்மையான பேரின்ப உலகின் மீது என்றும் நாட்டம் கொள்ள செய்வீராக. உம்மோடு பரிசுத்தாவின் ஐக்கியத்தில் இறைவனாக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
யோசுவா நூலிலிருந்து வாசகம். அந்நாள்களில் செக்கேமில் யோசுவா இஸ்ரேலின் எல்லா குலங்களையும் ஒன்று கூட்டினார். அவர்கள் கடவுள் முன்னிலையில் ஒன்று கூடினர். யோசுவா எல்லா மக்களுக்கும் கூறியது: ஆண்டவருக்கு ஊழியம் புரிவது தீயது என்று உங்கள் பார்வைக்கு தோன்றினால், உங்கள் மூதாதையர் நதிக்கு அப்பால் பணிந்து வந்த தெய்வங்களுக்கோ, உங்கள் நாட்டில் உங்களுடன் வாழும் எமோரியரின் தெய்வங்களுக்கோ, இவர்களுள் யாருக்கு ஊழியம் செய்வீர்கள் என்பதை நீங்களே இப்பொழுது முடிவு செய்யுங்கள். ஆனால் நானும் என் வீட்டாரும் ஆண்டவருக்கே ஊழியம் செய்வோம். மக்கள் மறுமொழியாக, ஆண்டவரை கைவிட்டு வேற்று தெய்வங்களை வணங்குவது எங்களிடத்தே அறவே நிகழாதிருப்பதாக. ஏனெனில் எங்கள் கடவுளாகிய ஆண்டவர் எங்களையும் எங்கள் மூதாதையரையும் எகிப்து நாட்டிலிருந்து வெளியே கொண்டு வந்தார். எங்கள் கண்முன் இப்பெரிய அடையாளங்களை செய்தார். நாங்கள் கடந்து வந்த எல்லா வழிகளிலும், நாங்கள் கடந்து வந்த எல்லா மக்களிடையிலும் எங்களை காத்தருளினார். நாங்களும் ஆண்டவருக்கு ஊழியம் புரிவோம், ஏனெனில் அவரே எங்கள் கடவுள் என்றனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள், சுவைத்து பாருங்கள்.
ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன். அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர். நீதிமான்கள் மன்றாடும்போது ஆண்டவர் செவிசாய்க்கின்றார். அவர்களை அனைத்து இடுக்கண்களினின்றும் விடுவிக்கின்றார். உடைந்த உள்ளத்தோர்க்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார். நைந்த நெஞ்சத்தோர்க்கு அவர் காப்பாற்றுகின்றார். நேர்மையாளருக்கு நேரிடும் தீங்குகள் பல. அவை அனைத்தினின்றும் ஆண்டவர் அவர்களை விடுவிக்கின்றார். அவர்களின் எலும்புகளை எல்லாம் அவர் பாதுகாக்கின்றார். அவற்றில் ஒன்றும் முறிபடாது. தீயோரை தீவினையே சாகடிக்கும். நேர்மையாளரை வெறுப்போர் தண்டனை பெறுவர். ஆண்டவர் தம் ஊழியர்களின் உயிரை மீட்கின்றார். ஆண்டவரிடம் அடைக்கலம் புகும் எவரும் தண்டனை அடையார்.
ஆண்டவரே, உமது வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. நிலைவாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு சொல்வதை கேட்டு இதை பற்றி தம் சீடர் முணுமுணுப்பதை இயேசு உணர்ந்து அவர்களிடம், நீங்கள் நம்புவதற்கு இது தடையாக இருக்கின்றதா? அப்படியானால் மானிட மகன் தாம் முன்பிருந்த இடத்திற்கு ஏறி செல்வதை நீங்கள் கண்டால் அது உங்களுக்கு எப்படி இருக்கும்? வாழ்வு தருவது தூய ஆவியே, ஊன் இயல்பு ஒன்றுக்கு உதவாது. நான் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. அப்படி இருந்தும் உங்களுள் சிலர் என்னை நம்பவில்லை என்றார்.
மேலும் அவர், இதன் காரணமாகத்தான் என் தந்தை அருள் கூர்ந்தால் அன்றி யாரும் என்னிடம் வர இயலாது என்று உங்களுக்கு கூறினேன் என்றார். இயேசு 12 சீடரிடம், நீங்களும் போய்விட நினைக்கின்றீர்களா என்று கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலை வாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. நீரே கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம், அதை நம்புகிறோம் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். Lord, to whom shall we go? You have the words of everlasting life. ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலை வாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. வார்த்தைகள் புனித ராயப்பர் இயேசுவை பற்றி முழுமையாக அறிந்து கொண்ட பிறகு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வெளிப்பட்ட வார்த்தைகள். அதே போன்றுதான் தோமையாருடைய வார்த்தைகள், என் ஆண்டவரே, என் தேவனே. அதற்கு முன்னாடி இயேசுவை பற்றி அவர்களுக்கு முழுமையாக தெரியவில்லை. முதல் காட்சி அது பைபிள்ல இல்ல, ஜீசஸ் ஆஃப் நாசரேத் அப்படின்ற ஒரு வீடியோ திரைப்படம். அதில் நிறைய காட்சிகள் உண்டு. அதுல இயேசு முதல்ல ராயப்பருடைய அந்த படகுக்கு போவார். இவர் போதிக்கிறாருன்னு ராயப்பருக்கு தெரியும். உடனே அவரை பார்த்து, இங்க என்னத்துக்கு வந்தீங்க, இந்த மீனுக்கெல்லாம் போதிக்கிறதுக்கா அப்படின்னு நக்கலா கேட்கிறார். முதல் காட்சி. அப்படி பேசியவர் கொஞ்சம் கொஞ்சமாக இயேசுவை தெரிந்து கொண்ட பிறகு மற்றவர்கள் எல்லாம் முணுமுணுக்கிறார்கள், இந்த பேச்சு மிதமிஞ்சி போகிறது, இவனுக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு, இவன் பீல்சபூலின் தலைவன் என்று என்னென்ன சொல்லணுமோ எல்லாம் சொல்றாங்க. ஆனால் இவர், ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? உம்மிடம்தானே நிலை வாழ்வு தரும் வார்த்தைகள் உள்ளன. அந்த வார்த்தைகளின் ஆழம் என்ன தெரியுமா? இயேசுவே அப்பட்டமா சொல்றாரு. அந்த முதல் நாள் 5000 பேருக்கு மேல ரொட்டி கொடுத்தார், மீன்கள் கொடுத்தார். அடுத்த நாளும் கூட்டமா வந்தாங்க. என்னத்துக்கு வந்தாங்க? அப்பட்டமா இயேசு சொன்ன வார்த்தைகள். வார்த்தைகளை கேட்க வேண்டும் என்றா வருகிறீர்கள்? அப்பங்களை நேற்று வயிறார உண்டதால் தான் வந்தீர்கள். இயேசுவின் வார்த்தைகள் தானே. நான் இந்த கடந்த 5-6 நாட்களாக காலையிலும் மாலையிலும் இந்த கோவிலில் திருப்பலி நடைபெறுகிறது. ஒரு சிலர் வந்தாங்க, அவங்களாம் சொற்களை கேட்டு அதன்படி நடக்கிறவர்கள். நிறைய பேர் வரல. இந்த பூசை முடிஞ்ச உடனே சாப்பாடு வந்துக்க போனா பெரிய கியூ நிற்கும், அதுக்கு மட்டும் நிற்கிறீல்ல. இயேசு சொன்னது சரிதானே? இப்ப நமக்கு வேண்டியது எது, முக்கியம் எது, அதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இயேசுவை பெற்றெடுத்ததால் தான் தேவதாய்க்கு இவ்வளவு பெருமை. ஆகவே இயேசுவுக்கு தானே முதலிடம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். மாதா சுருவத்தை பார்த்து பார்த்து முத்தம் கொடுத்தாங்களே தவிர யாராவது ஒருத்தர் வந்து நற்கருணை முன்னாடி வணங்குனாங்களான்னு பார்த்தா இல்லை. யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன. Good habits leave no trace in our soul, but good loves do. Saint Augustine. நல்ல பழக்க வழக்கங்கள் நம் ஆன்மாவில் எந்த அடையாளமும் விட்டு செல்வதில்லை, ஆனால் தூய அன்பு விட்டு செல்லும். சின்ன பிள்ளைங்களுக்கே நாம் சில நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறோம். அச்சுன்னு தும்முனா இயேசுவே ரட்சியோன்னு சொல்லணும், ஆணு வாயை பொளந்தா சிலுவை அடையாளம் போடணும், இடி இடிச்சா பார்பரத்தம்மாளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று சொல்லுவோம். சின்ன சின்ன வார்த்தைகள். பயப்படாதே, என் ஆயன் ஆண்டவர் எனக்கு என்ன குறைவு, ஆண்டவரே என் உரிமை சொத்து, இப்படி எல்லாம் சின்ன சின்ன சங்கீத வசனங்களை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். அதெல்லாம் கற்றுக் கொடுத்தால் அந்த வார்த்தைகளை மறுபடியும் மறுபடியும் சொல்வதினால் அவர்கள் உள்ளத்தில் அந்த பழக்க வழக்கம் பண்பாக மாறும். அந்த பழக்க வழக்கங்கள் கிறிஸ்துவ பண்பாக மாறும். எந்த இடத்தில் இருந்தாலும். இடரினும் தளரினும் எனது ஒரு நோய் தொடரினும் என்றும் உன் கழல் தொழுவேன். என்னுடைய ஆபீஸ்ல எப்பொழுதும் என் ஆயன் ஆண்டவர் எனக்கு என்ன குறைவு, அதுதான் எனக்கு விருது வாக்கு. பைபிள்லேருந்து தேவாரத்திலிருந்து இந்த வார்த்தைகள். இப்படி be with us Mary along the way, guide every step we take, lead us to Jesus your loving son, come with us Mary come. அங்கே வாசப்படியில் எழுதி வச்சிருக்கேன் இல்லையா, 6 வருஷமா அங்கே இருக்குது. மனப்பாடமாக போகும்போது வரும்போது சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்நேரம் பிள்ளைங்களுக்கு மனத்துல நிற்கும். இடரினும் நடந்து போறேன், கால் தடுக்குது, கீழே விழுந்துட்டேன், அங்கேயோ அப்படியே குப்புற அடிச்சு படுத்து கிடக்குறோம். தளரினும் தளர்ந்து போச்சு, வயசாகி போச்சு, வீடு போங்கிறது காடு வாவாங்கிறது. அந்த நேரத்தில் கூட இடரினும் தளரினும், தளர்ந்து போச்சு, என்னால முடியாது, கோயில் குளத்துக்கு போக முடியாது. இன்றைக்கும் எத்தனை பேர் வாஞ்சியாக இருக்கிறார்கள், கோயிலுக்கு போக வேண்டும், முடியலையே. இடரினும் தளரினும் எனது ஒரு நோய் தொடரினும், ஏதாவது ஒரு வழி வேதனை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும், அவைகளை எல்லாம் பொருட்படுத்த மாட்டேன். இடரினும் தளரினும் எனது ஒரு நோய் தொடரினும் என்றும் உன் கழல் தொழுவேன். ஆண்டவரே, உம்முடைய பாத கமலத்தை பற்றி கொண்டு இருக்கக்கூடிய பக்தனாக என்னை இருக்க செய்தருளும். இவைகள் எல்லாம் என்னை உம்மிடமிருந்து அப்புறப்படுத்தாமல் தூரமாக செல்லாமல் உம்மிடம் நெருக்கமாக இருக்க செய்தருளும் என்ற பக்தனின் வேண்டுதல் எவ்வளவு இனிமையானது, ஆழமானது. அத்தகைய விசுவாசம் நமக்கு இருக்கிறதா? அப்படி இருந்தால் யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன என்று சொல்ல முடியும்.
When questioning about the how comes in, there comes in with it unbelief. St. John Chrysostom. எப்படி என்ற கேள்வி எழுமானால் கூடவே அவநம்பிக்கையும் வரும். இப்ப இந்த நற்செய்தி எடுத்துக்கோங்க. இயேசுவை பார்த்து இடரல் படுகிறார்கள். என்ன இது, இந்த மனுஷன் இவருடைய உடலை தின்னணும்னு சொல்றாரு, ரத்தத்தை குடிக்கணும்னு சொல்றாரு, நம்மள என்ன காட்டு மிராண்டிகளா? புரிந்து கொள்ளவில்லை அல்லவா? எப்படி இந்த பேச்சு மிதமிஞ்சி போகிறது. இவர் மதிமயங்கி இருக்கிறார், பீல்செபூலின் தலைவனாக இருக்கிறார். எத்தனை எத்தனை குற்றச்சாட்டுக்கள் இயேசு மீது. ஒன்று அவருடைய போதனை மீது, இன்னொன்று அவருடைய குடும்பத்தினுடைய தன்மையை பொறுத்து. இவர் மரியாவின் மகன் தானே, அந்த சூசையப்பர், அந்த கார்பெண்டர், அந்த தச்சர் இங்க தானே நம்ம கிராமத்துல வேலை செஞ்சார், அவருடைய மகனுக்கா இப்படி செல்வாக்கு? எங்கிருந்து பெற்றார் இந்த ஞானம்? அப்படி ஒரு கேள்வி. எத்தனை எத்தனை கேள்விகள் நற்செய்தியை அலசி பாருங்கள். ஆனால் யாரெல்லாம் இயேசுவை நம்பினார்கள்? அந்த சிரியோ பெனிஷியா பெண்மணி, கனானாய பெண், நாயின்னு திட்டுறாரு, நாய்க்கு சமப்படுத்தி திட்டுறார். பிள்ளைகளின் உணவை எடுத்து நாய்களுக்கு போடுவது முறையா? இயேசு அவரை இந்த பொண்ணை போய் நாய்களுக்கு போடுதல் முறை என்ன சொன்னார். அந்த பொண்ணு கோச்சுக்குச்சா? இல்ல. அதான் விசுவாசம். அந்த இதுல கூட ஆண்டவரே, அந்த நாய்களுக்கு மேஜையிலிருந்து விழுகின்ற சிறு சிறு துண்டுகள் கூட உணவாகிறது, அப்படி ஏதாவது எனக்கு இரக்கம் காட்டக்கூடாதா? ஆண்டவர் உடைஞ்சு போயிட்டார். இது வல்லவா விசுவாசம். ஆகவே நம்முடைய வாக்குவாதம் அல்ல, விசுவாசம். இல்லைன்னு சொல்லிட்டா உடனே கோச்சுக்க கூடாது. இல்லை என்பது ஒரு ஃபுல் ஸ்டாப் இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஒரு அருள் தந்தை ஜோன்ஸ் அப்படின்னு அங்க மேமாலூர்ன்ற ஒரு ஊர்ல ஒரு கோயில் கட்டுறாரு. கோயில் கட்டும் பொழுது நிறைய இடங்களுக்கு வெளிநாடுகளுக்கு எழுதி போடுறாரு. அவே என்று சொல்றாரு, அண்ணே நான் நிறைய இடத்துக்கு எழுதி போட்டேன், ஒன்றும் வரலண்ணே. சரின்னு போயிட்டாரு. அடுத்த வருஷம் தியானத்துக்கு வந்தப்ப சொல்றாரு, அண்ணே எனக்கு கிடைச்சிருச்சுண்ணே, கொடுத்துட்டாங்கண்ணே, எனக்கு இப்ப நான் கோயில் கட்டிக்கிட்டு இருக்கிறேனே கோயில். அப்ப எப்படிப்பா வாங்கினேன்? அப்ப அவர் என்ன தெரியுமா சொன்னாரு, நான் போய் அவங்களுக்கு கடிதம் எழுதினேன் இந்த நிறுவனத்துக்கு, நீங்க இல்லைன்னு சொல்லிட்டீங்க, நன்றி. எத்தனையோ கோயிலுக்கு உதவி செஞ்சிருக்கிறீங்க, நன்றி. எனக்கு தான் உதவி செய்ய முடியல, பரவாயில்ல, உங்களுக்காக வேண்டிக்கிறேன். எனக்கு உதவி செய்ய முடியலன்னு எனக்கு வருத்தமா இருந்தாலும் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இந்த கடிதம் போச்சா, சாங்ஷன். இல்லைன்னு சொன்னதுனால அவர் திட்டல, அட போயா அப்படின்னு உதாசீனப்படுத்தல. இல்லைன்னு சொன்னாலும் நன்றி. அதுக்கு கிடைச்சது பலன்.
இப்படி நம்ம புத்திசாலித்தனமாய் இருத்தல் வேண்டும். கடவுள் நம்ம காரியங்களை செவி மடுக்கலையா, கொடுக்கலையா, கோச்சுக்காத, கடவுளை திட்டாத. கண்ணு இல்லை, மூக்கு இல்லை, காது இல்லை, நான் எத்தனை தடவை வேண்டுறேன், ஜான் யாருன்னா முனசம் இருக்குது, எத்தனை பட்டியல் நம்ம போடுறோம் கடவுளுக்கு முன்னால். இல்லை, ஆண்டவர் இரக்கம் உள்ளவர், நிதானமாக கொடுப்பாரே தவிர இல்லை என்று சொல்ல மாட்டார். இதுதான் ஆண்டவருடைய தத்பாரியம். நீங்க நான் உங்களோட வாழ்க்கையில சோதிச்சு பாருங்க, கிடைக்காமல் போகாது. நீங்கள் வேண்டுகிற வேண்டுதல் வீணாகாது. Everything carry to God in prayer. What a friend we have in Jesus. எது உனக்கு தேவையா? ஜெபத்தோடு ஆண்டவரை போய் நாடு, தேடு, ஜெபி, உனக்கு கிடைக்கும். இத்தகைய விசுவாசம் நமக்கு வேண்டும். மரியாள் நல்ல உதாரணம். எப்படின்னு கேட்டாங்க தான், இது எப்படி ஆகும் எனக்கு தெரியலையே, நான் திருமணமே ஆகலையே மனித ஞானத்துல. பிறகு அவருக்கு சொல்லப்பட்ட பிறகு அந்த பேரறிவை சிற்றறிவு ஏற்றது. இதோ ஆண்டவருடைய அடிமை, ஒரு வார்த்தையின்படி எனக்காகட்டும். Fiat. When we say something is difficult and hard to accept, we spend more time thinking of why we cannot do something than simply doing it. ஒன்றை ஏற்றுக்கொள்ள கடினமாக உள்ளது என்று சொல்லும்போது இலகுவாக செய்ய வேண்டியதொன்றை ஏன் செய்ய இயலவில்லை என்று எண்ணி அதிக நேரம் செலவிடுகிறோம். ஏதாவது ஒரு காரியம், இது கதைக்கு ஆகாது, இது சரிப்படாது அப்படின்னு உடனே அதுக்கு ஒரு நெகட்டிவ் பதிலும் ஒரு நெகட்டிவிசமும் சொல்லிவிடுகிறோம். நிறைய பேர் இப்படி இருப்பாங்க. தயவுசெய்து இப்படி இருந்தா போக்க மாத்திக்கிங்க. ஏன் செய்ய முடியாது, செய்து பார்க்கலாமே என்று முயற்சி செய்ய வேண்டும். அதான் பாசிட்டிவ் திங்கிங். நல்ல உதாரணம் ஞாயிறு மாலை திருப்பலி. ஞாயிறு மாலை திருப்பலி வைக்கலாம், அநேகருக்கு அது உதவும் என்று முதல் முறை எடுத்துரைக்கிறேன். அதெல்லாம் வரமாட்டாங்க, நெகட்டிவிசம். நான் வைக்கிறேன், இந்த அளவுக்கு பாதி கூட்டம் பாதிக்கு மேல இருக்கும் இன்னைக்கு மாலை திருப்பலியிலும். எங்கேயும் நிறைஞ்சிருக்கும், வளாகமும் நிறைஞ்சிருக்கும். எப்படி வந்தாங்க? அந்த முதல் கருத்து வரமாட்டாங்க, நெகட்டிவிசம். செய்து பார்ப்போம், வருகிறார்கள், பாசிட்டிவ். இப்படி நிறைய காரியங்களை சொல்லலாம். பாசிட்டிவ் எலமெண்ட்ஸ் வைத்திருங்கள், பாசிட்டிவ் எலமெண்ட்ஸுக்கு ஊக்குவிப்பவர்களை ஆதரியுங்கள். இப்ப 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 8-9 புனித சின்னப்பருடைய மனநிலையை பாருங்கள். அது எல்லா வெற்றியாளர்களுடைய அனுபவமாக இருக்கும். நாங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் இன்னலுற்றாலும் மனமுடைந்து போவதில்லை, குழப்பமுற்றாலும் நம்பிக்கை இழப்பதில்லை, துன்புறுத்தப்பட்டாலும் கைவிடப்படுவதில்லை, வீழ்த்தப்பட்டாலும் அழிந்து போவதில்லை. இந்த உறுதிப்பாடு, கஷ்டம், நஷ்டம், வேதனை, தோல்வி இவைகளெல்லாம் வாழ்க்கையில் இருக்கும். யாரெல்லாம் இன்னும் அதிகமாக முயற்சிக்கிறார்களோ அவர்களுக்கு இன்னும் அதிகமாக இருக்கும். ஆகவே சோர்ந்து போகாதே, don't quit, விட்டு செல்லாதே, தொடர்ந்து கடைபிடி, வெற்றி அடைவாய்.
ஜெபம். Lord Jesus, I surrender my life to you. Be the Lord and Master of my heart, my will, my thoughts, and all my actions. May there be nothing which keeps me from you and your love. ஆண்டவராய் இயேசுவே, எம் வாழ்வை உமக்கு அர்ப்பணிக்கிறேன். எம் சொல், செயல், சிந்தை, இதயம், எண்ணம் யாவற்றுக்கும் நீரே அரசராய் இருந்தருளும். உம்மிடமிருந்தும் உம் அன்பிலிருந்தும் யாதொன்றும் எமை பிரிக்காதிருப்பதாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென். காணிக்கையாக வாழ்வளிக்கும் அப்பமாக மாறும்.
காணிக்கையாய் கொடுத்தேன் ஏற்பாய் தேவா, என்னை ஏற்பாய் தேவா.
இறைவா, என்றென்றும் வாழ்வு தருவாராக. ஆண்டவரே, அனைத்து
கள்ளமில்லா மனம் கொடுத்தேன் ஏற்பாய் தேவா, என்னை ஏற்பாய் தேவா. கரம் நீட்டி என்னை தூக்கி உமதாக்க வேண்டும், ஏற்றுக்கொண்டு என் வாழ்வில் மாற்றம் தர வேண்டும். கரம் நீட்டி என்னை தூக்கி உமதாக்க வேண்டும், ஏற்றுக்கொண்டு என் வாழ்வில் மாற்றம் தர வேண்டும். காணிக்கையாய் என்னை கொண்டேன் ஏற்பாய் தேவா, என்னை ஏற்பாய் தேவா. தினம் தினமும் வழி நடத்தி என்னை காக்கின்றாய். சோகம் வந்து சூழும் போது என்னை தேற்றினாய். தனிமை வந்து வாட்டும் போது கரம் பற்றினாய். தனிமை வந்து வாட்டும் போது கரம் பற்றினாய். தந்தேன் என்னை நன்றி பலியாய் ஏற்பாய். தந்தேன் என்னை நன்றி பலியாய் ஏற்பாய்.
இயேசுவின் மதுரமான திருஹிருதயமே,
என் சிநேகமாய்,
என் சிநேகம் ஆயிரம்,
மரியாவின் மாசற்ற திருஹிருதயமே,
என் லட்சியம் ஆயிரம்,
என் ரட்சணியமாயிரம்,
புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்,
எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்,
சகல புனிதர்களின் தூதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு
எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது.
எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திரமும் உண்டாக்கடவது.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
ஆமென்.
இயேசுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ்.
மரியே
மரியே.
மரியே வாழ்க.
வாழ்க.